ஓம் ஸ்ரீ சாய்ராம். என் பணிவான வணக்கங்கள். பகவான் ஸ்ரீ சாய்பாபாவின் திருவடிக்கு அனந்த கோடி நமஸ்காரங்கள். என் அன்பான சாய் சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேற வேண்டும். என் அன்பான ஷிரடி சாய்பாபா, பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா இருவரின் ஆசிர்வாதம் அனைவருக்கும் கிடைக்க நான் மனதார பிரார்த்தனை செய்கிறேன். பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்களின் அருள் உரை. தூய பக்தி இருக்கின்ற இடத்தில் பயம் இருக்க முடியுமா? இந்த கேள்விக்கு மிக அழகாக பதிலளிக்கிறார் நம்முடைய பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்கள். இந்த தெய்வீக பதிவில் பக்த பிரகலாதன் மற்றும் நரசிம்மருக்கிடையே நடந்த உரையாடலை பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா நமக்கு எடுத்து கூறுகிறார். நரசிம்ம அவதாரத்தை நாம் யோசித்தாலே மிகவும் வெறித்தனமான வலிமை மிக்க உருவமாய் நினைவில் வருகிறது. அவர் வந்ததற்கு காரணம் பக்குவமற்ற கிரண்ய கசைப்புவை அழிக்க வேண்டும் என்பதுதான். ஆனால் இந்த வேகமும் கோபமும் வலிமையும் எல்லாம் ஒரு பக்தனுக்காக. நாம் அந்த காட்சியை சிந்திக்கின்றோம். நரசிம்மரின் உருவம் பயமூட்டும். ஆனால் அப்போது சிறிய பிரகலாதன் ஒரு மூலைக்கு பக்கம் நின்று பயம் அடைந்தவனாக தெரிகின்றான். அதை பார்த்து நரசிம்மர் நேசத்துடன் கேட்டார், பிரகலாதா, ஏன் இந்த உருவத்தை பார்த்து நீ பயப்படுகிறாயா? நான் உன் அப்பாவை தண்டிக்க வந்திருக்கிறேன். உனக்கு பயமா பிரகலாதா? தன்னம்பிக்கையுடன் பதிலளிக்கிறான், பகவானே, நான் பயப்படவில்லை. இது என் கண்ணுக்கே இனிமையான தரிசனம். உங்களை பார்க்கும் வாய்ப்பு கிடைத்ததில் ஆனந்தமாக ஆனந்தமாக இருக்கிறேன். இதுதான் உண்மையான பக்தி. ஒரு உண்மையான பக்தனுக்கு பகவான் எந்த வடிவத்தில் வந்தாலும் அது பரம இனிமைதான். அழகு, கருணை, காக்கும் பாசம், இதையெல்லாம் தான் அவர் காண்கிறார். அப்போது நரசிம்மர் மீண்டும் கேட்டார், பின் ஏன் கலக்கமாக இருக்கிறாய்?
கலக்கமாக இருக்கிறாய். பிரகலாதன் அந்த சொல்ல முடியாத உணர்வை வெளிப்படுத்துகிறான். பகவானே, நான் பயப்படுவது உங்கள் உருவத்துக்காக அல்ல. இந்த தெய்வீக தரிசனம் சிறிது நேரத்தில் மறைந்து விடுமோ என்பதற்காக தான் எனக்கு பயம். நீங்கள் என்னை விட்டு போய் விடுவீர்களா? பயம். உங்களின் தரிசனம், உங்கள் கருணை, உங்கள் சிரிப்பு இவையெல்லாம் மறைந்து விடுமோ என்பதுதான் என் பீதியின் காரணம். இதுதான் உண்மை. உண்மையான பக்தனின் உள்ள உணர்வு. பகவான் பக்தனை விட்டு விலகுவாரோ என்ற பயம்தான் மிகப்பெரிய பயம். பிரம்மாண்டம் அழிந்தாலும் பரவாயில்லை, ஆனால் பகவான் நினைவில் இருந்து விலக வேண்டிய சூழ்நிலை வந்தால் அதுவே மிகப்பெரிய துயரம். இங்கு நம்முடைய சுவாமி ஒரு முக்கியமான பொன்மொழியை கூறுகிறார். தன்னை தவிர வேறு எவரும் அறிய இயலாத பரிசுத்தமான கருணை யாருக்கு எப்போது எந்த அளவுக்கு எந்த வடிவத்தில் அருள் புரிய வேண்டும் என்பதை பகவான் மட்டுமே தீர்மானிக்கிறார். இதில் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, நாம் பகவானின் எவ்வளவு எவ்வளவு நேசிக்கிறோமோ அவர் நம்மை அதைவிட அதிகம் நேசிக்கிறார். ஆனால் அவர் நமக்கு அருள் செய்வது நம் தேவைக்கு ஏற்ப சரியான நேரத்தில் மட்டுமே. அதை நாம் முழுமையாக நம்ப வேண்டும், பொறுமையாக காத்திருக்க வேண்டும். தூய பக்தி என்பது எதையும் எதிர்பாராது. பகவானை நேசிப்பது அவரிடமிருந்து எதையும் வேண்டாமல் அவர் நினைவில் மட்டும் ஆனந்தம் காண்பது. பிரகலாதன் போல நாம் பகவானிடம் ஒரு வேண்டுகோளை மட்டும் வைக்க வேண்டும். பகவானே, எங்களை ஒருபோதும் விட்டு விலகாதீர்கள். எங்கள் மனதில் என்றும் நீங்கள் இருக்க வேண்டும். எங்கள் மனதில் என்றும் நீங்களே உறையுங்கள். நமக்கு அஞ்சும் ஒன்று இருந்தால் அது ஒன்றே இருக்கட்டும். பகவானை இழந்து விடுவோமோ என்ற பயம். அதை தவிர வேற எந்த பயமும் நம்மை பாதிக்கவே கூடாது. நாம் இந்த உரையை ஒரு சிறிய பிரார்த்தனையுடன் முடிக்கலாம். பகவானே, எங்களுக்குள் பிரகலாதனின் அளவுக்கு தூய பக்தியை வளர்த்துவிடுங்கள். உங்கள் நினைவில் என்றும் உறைய வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் தரிசனம் என்றும் நம்மோடு இருக்க செய்யுங்கள். இந்த பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அனைவரும் நம்புங்கள், உங்களுக்கு நல்லதே நடக்கும். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.